Hi friends, welcome to Omi and Bommi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு காலை பொழுது அருமையாகவே விடிந்தது. பசங்க வந்துட்டு கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. தோசை சுட்டு கொடுத்தேன், பருப்பு பொடி வச்சு துவையல் அரைச்சி கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. மத்தியானத்துக்கு பார்த்திங்கன்னா தக்காளி சாதமும் முட்டையும் வந்துட்டு வச்சு கொடுத்தாச்சு, சாப்பிட்டு போயிட்டாங்க. நம்மளுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டை வந்துட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நேற்று போயிருந்தேன் இல்லையா, அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் தான் பார்க்க போகிறீங்க. நேற்று வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம்ல, அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து வந்துருச்சு. என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸ்கேன் ரிப்போர்ட் இதுதான். ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்துட்டு என்ன வந்திருக்கு அப்படின்னா, நார்மலாக தான் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆப்ரேஷன் பண்ணதெல்லாமே ஓகே தான், பர்ஃபெக்ட். ஆனால் உள்ளுக்குள்ளே சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இருக்குது. அதுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கொஸ்டின்ஸ் வந்துச்சு. ஏன்னா நம்மளது நம்மளோட ஆப்ரேஷன் நடக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கிரிட்டிக்கலான பொசிஷனில் தான் வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணாங்க. எஸ், அதாவது ஓப்பன் சர்ஜரி பண்ணது. லேசருக்கு தான் வந்துட்டு நமக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து ஓப்பன் சர்ஜரி பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, ஃபுல்லாக எல்லாமே வந்துட்டு உள்ளார வந்து அந்த சிஸ்டோட வந்து ஃப்ரீஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்மளால் ரிமூவ் பண்ண முடியலன்றதால தான் ரெண்டு மூணு இடத்துல லேசர் ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆகி தான் நம்மளுக்கு வந்துட்டு சர்ஜரின்ற அந்த ஒரு இதுக்குள்ளே போனாங்க. இப்போ வந்துட்டு அந்த ஃப்ரீஸ் ஆன இடம் பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்குது. அதெல்லாம் தனித்தனியாக வரலை, ஆனால் ஃப்ரீஸ் ஆகி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிட்டாங்க. மற்றபடி பெருசாக எதுவும் இஷ்யூ இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக செட்டில் ஆகிடும். அவங்களோட வேர்டு வந்து அப்படி இருக்குது, செட்டில் ஆகிடும்ப்பா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, செட்டில் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இன்னும் அதர் டாக்டர்கிட்ட கன்சல்ட்டிங் அவங்க அவங்க ரெண்டு பேர் பேசிக்கும் போது நான் கவனித்தேன், ரீசர்ஜரி ஏதாவது பண்ண வேண்டியிருக்குமா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வேண்டாம், டூ மந்த் ஆகட்டும், அதுக்கப்புறமா அவங்க நடுவில் ஏதாவது பெயின் வருதா என்னன்றதை நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம வந்துட்டு என்னென்னு பார்த்துக்கலாம், இப்போதைக்கு எதுவும் சொல்லாதீங்க, இது வேண்டான்ற மாதிரி அவங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணாங்க. அதை கவனித்தேன். அதே ஒரு மாதிரி மைண்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டக்குன்னு என்னை பார்த்தாரு டாக்டர், அதான் எங்களுக்கு ச சர்ஜரி பண்ண டாக்டர் டக்குன்னு என்னை அப்படி பார்த்த உடனேயே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சரியாயிருச்சு, நார்மலாக தான் இருக்குது, நல்லா சாப்பிடுங்க, கால்சியம் டேப்லெட்ஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே வாங்க, பெயின் ஏதாவது இருந்ததுன்னா டக்குன்னு வந்துட்டுங்க, நீங்கள் என்கிட்ட வந்துட்டு சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம் அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு ஃபோர் தௌசண்ட்க்கு வந்துட்டு ஒரு இன்ஜெக்ஷன் வந்து பண்ணணும் அப்படின்ட்டு எழுதி கொடுத்தாங்க. அது சம்மரி நோட்லேயே எழுதி தந்தாங்க. அதாவது நம்ம இப்போது மாத்திரைக்கும் எழுதி தந்தாங்க. இதுதான் வந்து நம்மளோட சம்மரி நோட்டு. நம்ம ஆப்ரேஷன் பண்ணப்போ நமக்கு வந்து போட்டது என்ன ஃபால்ட்டு, எதனால் நம்மளுக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணது எல்லாமே இதில் நோட் பண்ணியிருப்பாங்க. எப்படி கிரிட்டிக்கலாக இருந்ததுன்றதை பொறுத்து எல்லாமே இதில் நோட் பண்ணியிருப்பாங்க. இதை படிக்கும்பொழுதே ஒரு மாதிரி மைண்டே ஒரு மாதிரி ஆகும்.
லோ லோ பேக் பெயினில் அவங்க வந்திருக்காங்க. ரொம்ப வந்துட்டு உள்ளே இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு ஃப்ரீஸாக இருந்துச்சு. நாங்கள் வந்து லேசர் ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அது ஃபெயிலியர் ஆகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஓப்பன் சர்ஜரி பண்ணோம். இந்த விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த டைமில் எனக்கு கொடுத்த இன்ஜெக்ஷன்ஸு, அப்புறம் அனஸ்தீசியா வந்து என்ன கொடுத்தாங்க, அது எல்லாமே இதில் நோட் பண்ணியிருப்பாங்க. டேப்லெட்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். அது போல் வந்துட்டு எனக்கு வந்து இதில் வந்து எழுதி கொடுத்துருந்தாங்க. ஃபோர் தௌசண்ட்க்கு அது மேலே இருக்குல்ல, அது ஒன்று. இந்த ஐட்டம் வந்து கிடைக்கிறதே கஷ்டமாக, இந்த மருந்து வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக, ஆர்டர் பண்ணி தான் வர வைக்கணுமா. நாலாயிரம் ரூபாவா இந்த மருந்து இன்ஜெக்ஷன் பண்ணுறது, நரம்பில் வந்து குத்தணுமா அது. இந்த இன்ஜெக்ஷனும் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. இம்மிடியட்டாக இன்றைக்கி போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நான் அதுக்கான மணியோடு போகலை, அந்த கேஷ் கொண்டு போகல. அல்ட்ரா ஸ்கேனுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்டதுக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் சொன்னாங்க. ஸோ அது மட்டும் தான் கையில் கொண்டு போச்சு. இந்த நாலாயிரம் ரூபான்னு சடனாக சொன்னால் நம்ம எங்கே போகிறது? அதுக்கு நம்ம முன்னாடி ஏதாவது ஒர்க் பண்ணி ஏதாவது கையில் எடுத்துகிட்டு போனால் தானே முடியும். அப்போ நான் வந்து எமர்ஜென்சியாக சார் அப்படின்னதுக்கு, இல்லை இந்த வீக்கில் நீங்கள் வந்துட்டு போட்டுக்கோங்க, ஏன்னா அது போடுறது நல்லது. ஏன்னா இது ஆப்ரேஷன் பண்ண உடனே இந்த இன்ஜெக்ஷன் போட்டாங்க, நாலாயிரரூபா இன்ஜெக்ஷன். எங்கேயுமே கிடைக்காம என்னோடய ஹஸ்பண்டும் என் பையனும் போயிட்டு ஏதோ ஒரு மெடிக்கலில் ரொம்ப லாங்கு அவங்க ஐஸ் டியூப்ஸ்லாம் போட்டு அது ரொம்ப செக்யூர் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. உடனே வந்து இன்ஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் நர்ஸ் கிட்டே கொடுத்து அவங்க கொஞ்ச நேரம் ஃப்ரீஸில் வச்சுருந்து அதுக்கப்புறமா எனக்கு போட்டாங்க. அந்த மாதிரி இந்த இன்ஜெக்ஷன் போடணும், இன்னும் டூ மந்த்துக்கு அப்புறமும் திருப்பி அகைன் இந்த இன்ஜெக்ஷன் போட வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. டேப்லெட்ஸும் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தாச்சு. ரிப்போர்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா நமக்கு இப்படி தான் வந்திருக்கு. அவங்க கொடுத்ததில் வந்து இப்படி தான் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த இந்த சில இதெல்லாம் சொல்கிறது வந்துட்டு கொஞ்சம் வந்து மைண்டுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டுக்கு இப்போ எவ்வளவோ தேவலை அப்படின்ற அந்த வார்த்தை கொஞ்சம் சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்ன நடக்க போதோ நடக்கட்டுமே, நடக்கணும்னு நம்ம தலையில் என்ன எழுதியிருக்கோ அது தானே நடக்கும். கண்டிப்பாக நம்மளால் வந்து அதை வந்துட்டு மாற்ற முடியாது. அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். எது நடந்தாலும் நல்லதுக்கே தான், அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக ஹாப்பியாக, யாரோட மனசையும் புண்படுத்தாமல், யாரை பற்றியும் புறம் பேசாமல் ஹாப்பியாக வந்து நம்ம ஃபேமிலியோடு நம்ம இருக்கணும். என்னோட இது அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன்னா இது மாதிரியெல்லாம் வந்துட்டு நடக்கும், இப்படியெல்லாம் வந்துட்டு ஆகும், இப்படி ஒரு சர்ஜரி நம்ம பண்ணுவோம், திருப்பியும் ரீசர்ஜரி பண்ணணுமான்ற மாதிரியான பேச்சுவார்த்தைகளெல்லாம் நம்ம கேட்போம். அதெல்லாம் நமக்கு வந்து தெரியாதுல்ல. இதெல்லாம் வந்து புதுசாக டக்கு டக்குன்னு நடக்குது. இப்படிலாம் ஒரு விஷயத்தை நம்ம வந்து உணர்றதே வந்து புதுமையாக இருக்குது. இது நம்மளோட வாழ்க்கையில தான் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதெல்லாம் வந்து நான் வந்துட்டு கேள்விப்பட்டதுண்டு, படத்தில் பார்த்ததுண்டு. டக்குன்னு நடக்கிறது, டக்கு டக்குன்னு நடக்குது. இது வந்து இப்போ என்னோடய வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கிறது. சரி, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், இருக்கிற வரைக்கும் நல்லா ஹாப்பியாக இருப்போம், அவ்வளோதான். நம்மளோட நினைவுகள் வந்து எப்பயுமே வந்துட்டு இருக்கணும் எல்லார் மனசுலையும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா என்ன நடந்தாலும் நடந்துட்டு போகட்டும். அப்போ பார்க்குறவங்க நம்ம அதுதான் இப்படி சொல்லும் பொழுது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்து சில விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இதெல்லாம் இதுவே கிடையாது, இதெல்லாம் ஒரு பெயினே கிடையாது, இதுக்கு என்ன இவ்வளோ இதுவாக சொல்கிறீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஃப்ரீயாக விடுங்க, அதெல்லாம் நார்மலாக எல்லாருக்குமே நடக்கிறது தான், அவ்வளோலாம் வலியெலாம் ஒன்றும் இருக்காது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னதை வந்து என்கிட்ட வந்துட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ இப்போ எனக்கு தோணுது, நம்ம பட்ட அந்த வலிகள், அந்த வேதனைகள், அந்த டைமில் எனக்கு அந்த அனஸ்தீசியா கொடுத்ததால் இருந்த அந்த மயக்கத்தன்மை, இப்படி நம்ம உட்காந்துருக்கோம்ல, இப்படி நம்ம உட்காந்துட்டு இருக்கும்போது உட்காரவே மாட்டேன். ஆக்சுவலாக நான் ஆப்ரேஷன் பண்ணி படுத்துகிட்டே தான் இருந்தேன் ஃபுல்லாகவே. நான் அப்படியே இந்த இந்த இடமே அப்படியே சுற்றுற மாதிரி இருக்கும். நான் வந்து அதை டிவியில் தான் பார்த்துருக்கேன், பார்த்து நான் ஸ்மைல் பண்ணியிருக்கேன், சிரிச்சிருக்கேன். இது என்னடா அது புதுசாக இருக்குது, இது என்னடா இப்படி சுற்றுது, இப்படி இல்லாமல் சுற்றும் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணியிருக்கேன் உண்மையிலேயே. ஆனால் அது எனக்கு அனுபவ ரீதியாக உணரும் போது தான் தெரிஞ்சிச்சு. அது எப்படி தெரியுமா இருந்தது, வேற மாதிரி, அது சொல்லவே முடியாது. அப்படியே தலையை அப்படியே பிடிச்சிட்டு நான் அப்படியே ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சிருவேன். என் பையன், என் பொண்ணு, ஹஸ்பண்ட்லாம் வந்து கையை பிடிச்சிட்டு இப்படி பிடிப்பாங்க. ஒன்றுமே இல்லை, எதுவுமே சுற்றலை, ஒன்றுமே இல்லாமல் கண்ணை மூடி படுமா, கண் கண்ணை மூடினாலும் அந்த அப்படியே என்னையவே சுற்றும். அப்படியே இப்போ என்னை பிடிச்சி யாராவது இப்படி சுற்றுனா எப்படி இருக்கும், இப்படி பார்த்தேன்னா ஃபுல்லாக அந்த இடமே ஃபுல்லாக சுற்றும். அதெல்லாம் வந்து நான் அனுபவிக்கும் போது ரெஸ்ட் ரூம் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி பின்னாடி ஓடி விழுந்துடுற மாதிரி போயிடுவேன். அப்படியே பின்னாடி அப்படியே கீழே விழுந்துடுற மாதிரி ஆகும். எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அந்த ஆப்ரேஷன் பண்ண இடத்துல ஸ்டிச்சஸ் போட்ட இடத்துல வலி, லேசர் பண்ண இடத்துல வலி, உள்ளுக்குள்ளேயும் வலி, எக்ஸ்ட்ரா பிளட் வந்து வெளியே போகிறதுக்காக வேண்டிய ஒரு டியூப் வந்து வந்து வயிற்றுல வந்துட்டு இன்சர்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த எக்ஸ்ட்ரா பிளட்டை வந்து வெளியே ரிமூவ் வெளியே வந்து போயிட்டே இருக்கிறதுக்கு ஒரு பேக் மாதிரி கொடுத்து அந்த டியூப்பை வேற சொருகியிருந்தாங்க வயிற்றுல ஒரு ஹோல்ஸ் போட்டு. அந்த வலி எல்லாமே சேர்த்து என்னைய கொன்று எடுத்துச்சு. எனக்கு அப்படி இருந்தது தெரியுமா, சாப்பிடக்கூட முடியாது. என் பையனும் என் பொண்ணும் எனக்கு ஊட்டி ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, முனறிட்டே இருப்பேன் தூக்கத்தில். டக்கு டக்குன்னு எழுந்துச்சி என் பையன் எனக்கு தட்டி தட்டி, மீ ஒன்றும் இல்லை மீ ஒன்றும் இல்லை மீ. அந்த மாதிரி நம்ம அவ்வளோ பெயினை வந்துட்டு அனுபவிச்சிருக்கோம். ஆனால் பார்க்குறவங்க ரொம்ப சர்வசாதாரணமாக இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, இதெல்லாம் ஒரு ஆப்ரேஷனே கிடையாதுன்னு. நேற்று அந்த டாக்டர் வந்து சொல்கிறாரு, அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, எப்படி ஒரு எவ்வளோ ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சர்ஜரி நம்ம பண்ணியிருக்கோம்லப்பா, ஆ இவங்களுக்கு எப்படி இருந்துச்சுல்ல, நமக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறனே தெரியலல்ல, எப்படி நம்ம இவங்களை இவங்க ரொம்ப வந்து கிரிட்டிக்கலான பொசிஷனுக்கு போயிட்டு இவங்களை நம்ம வந்துட்டு காப்பாற்றி கொண்டு வந்தோம். உண்மையிலேயேம்மா நீங்கள் வந்துட்டு ரொம்ப டேஞ்சர் கண்டிஷனில் வந்தீங்க எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த டாக்டர் சொல்கிறாங்க, இவங்க தான், இவங்க வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு சுந்தர் சார், இவங்களோட ஹாஸ்பிட்டல் தான் அது, கருணை ஹாஸ்பிட்டல். அவர் சொல்கிறார், எப்படி நீங்கள் எந்த மாதிரி கண்டிஷனில் வந்தீங்க தெரியுமா, அப்படியே ஃபுல்லாக எல்லாம் வந்துட்டு ஃப்ரீஸ் ஆயிருந்துச்சு. நாங்கள் எடுக்க வேண்டிய அந்த சிஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்களால் டச் பண்ண முடியாத அளவுக்கு ஃப்ரீஸ் ஆயிருந்துச்சு. இந்த பக்கம் தொட்டோம் அப்படின்னா குடலுள்ள ஓட்டை விழுந்துரும். அவர் சொல்ல சொல்ல எனக்கு ஒரு மாதிரி அப்படியே டிப்ரெஷன் ஆகுது, ஒரு மாதிரி வலிக்குது எனக்கு. ஏன்னா இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, ஆனால் என்கிட்ட வந்து இவங்க யாருமே சொல்லலை, என் ஹஸ்பண்டும் சொல்லலை, என் பையனும் சொல்லலை. எங்கே பயந்துட போகிறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் என்கிட்ட சொல்லலை. அவர் வந்து சொல்கிறார், இந்த பக்கம் இந்த பக்கத்தில் தொட்டோன்னா இந்த பக்கம் இருக்கிற குடல்ல ஓட்டை விழுந்துரும், சாப்பிட்ற உணவு வந்துட்டு வெளியே வர ஆரம்பிச்சிருமா. இந்த சைடு இந்த சைடு தொட்டோம் அப்படின்னா சிறுநீர் பை இருக்கு இல்லையா, அந்த டியூப் வந்து ஓட்டை விழுந்துரும். எப்படி இருக்குது அது கேட்கறதுக்கு எப்படி இருக்குது? நான் அப்படியே எப்படி பார்க்குறேன், மிராக்கிளாக பார்க்குறேன். அந்த மாதிரி டேஞ்சரில் இருந்த உங்களை வந்துட்டு நாங்கள் வந்து ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்தோமா. மூணு மூணு டாக்டர்ஸ் மூணு டாக்டர்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. நான் ஒருத்தர் பண்ண வேண்டிய ஆப்ரேஷன் இது. ஆனால் அந்த ரெண்டு பேரை நான் கூப்பிட்டதுக்கு காரணம் உங்களோடது வந்து ரொம்ப வந்து டேஞ்சரான ஒரு ஆப்ரேஷன், அதனால தான் அப்படின்னு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அவருக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்கு ப்ரௌடாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பேஷண்ட் வந்து நாங்கள் பார்த்ததே இல்லை, அப்படி நீங்கள் வந்துட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப நாளாக பெயின், ரொம்ப பெயினில் தான் நான் இருந்தேன். எப்போ பார்த்தாலும் அந்த பெயின் கில்லர் அதிகமாக வந்துட்டு போட்டுக்கிருவேன். பெயினாக இருக்குல்ல, பெயின் கில்லர் போட்டுக்கிறது. அந்த ஸ்டொமக் பெயினுக்கு இந்த மெஃப்தால் ப்ளஸ்ன்னு இருக்கும், அந்த மாத்திரை போடுறது. பேக் பெயின் வந்ததுன்னா போயிட்டு உடனே இன்ஜெக்ஷன் பண்ணுறது. இங்கே நமக்கு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க டாக்டர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட அவங்க ஆனால் சொல்லிகிட்டே இருப்பாங்க, மேம் நீங்கள் வந்துட்டு அதிகமாக பெயின் கில்லர் யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எம்ஆர்ஐ ஸ்கேன் ஒன்று எடுத்து பார்த்துருங்க, என்னென்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த அளவுக்கு டீப்பாக இருக்கும்னு எதிர்பார்க்கல. நான் நான் நினச்சது எலும்பு சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை இருக்கும், எலும்பு டாக்டர், அப்புறம் அக்குபஞ்சர், அப்புறம் ஃபிசியோதெரபிஸ்ட்டு, இந்த மாதிரி தான் நான் போய்கிட்டே இருக்கேன். அது ஒரு பக்கம் செலவாகிக்கிட்டே இருக்குது அந்த சைடில், அது ஒரு மருந்து, அந்த மாத்திரையும் சேர்க்குறேன், இந்த பெயின் கில்லரையும் சேர்க்குறேன். இப்படி மாத்திரைகளை நிறைய எடுத்துக்கிட்டே இருக்கேன். வேலை பாட்டு பார்த்துட்டே இருப்பேன், அந்த பெயின்லேயும் வேலை செஞ்சுட்டே இருப்பேன். ஆனால் எப்படி நீங்கள் இவ்வளோ பெயினை இவ்வளோ வந்து சீரியஸ் ஆகிற அளவுக்கு நீங்கள் இவ்வளோ நாள் விட்டீங்க அப்படின்றதால தான் இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்கு. ஆரம்பத்தில் லைட்டாக வந்து வலி வரும்பொழுதே என்ன ஏதுன்னு போயிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்து நம்ம வந்துட்டு இது பண்ணியிருந்தோன்னா அது அழகாக லேசர்லேயே கரைச்சிருப்பாங்க, மாத்திரை கொடுத்து நமக்கு சரி பண்ணியிருப்பாங்க. இவ்வளோ தொலைவுக்கு ஆனது காரணம் நான் தான், என் மேலே தான் தப்பு இருக்குது உண்மைக்குமே. அதுக்கு தான் நம்ம அனுபவிக்கிறோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம செஞ்ச தப்புக்கு நம்ம தானே வந்துட்டு அனுபவிக்கணும், அப்படி தான் ஆயிடுச்சு. வேறு என்ன பண்ணுறது? நம்ம சொன்னால் தானே வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை கூப்பிட்டு போய் காட்டுவாங்க. எனக்கு பெ பெயின் கில்லர் மாத்திரை வாங்கிட்டு வானா வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, ஹாஸ்பிட்டல் போனால் போயிட்டு வான்பாங்க, கூட்டிகிட்டு போவாங்க. இப்படி தான் ஆயிடுச்சு. அது ஒரு கட்டத்தில் ரொம்ப சிவியர் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம போய் பார்க்குற மாதிரி ஆச்சு. சரி, ஏதோ எப்படியோ ஆக மொத்தத்தில் உயிர் பொழைச்சி வந்திருக்கும். இனி எவ்வளோ நாள் எப்படி என்ன ஏது இது எல்லாமே வந்து இறைவனிடத்துல தான் இருக்குது, நம்ம படைச்சவங்கிட்ட தான் இருக்குது, நம்மளை யாரும் சொல்கிறதுக்கு கிடையாது. அதனால் நான் சொல்ல வரேன், யாரையுமே நம்ம பார்த்து இதெல்லாம் சர்வசாதாரணமாக தான் நடக்கிறது, இது என்ன பெரிய ஆப்ரேஷனா, இதில் என்ன பெருசாக வலி இருக்க போகுது, அதெல்லாம் ஒன்றும் அப்படின்லாம் நம்ம சொல்கிறதுக்கு நம்ம யார்? ஏன்னா வலி யாருக்கு? எனக்கு.
அனுபவிச்சது யார்? நான். பெயின் வந்து எனக்கு, அனுபவிச்சது நான். என்னை சுற்றி இருந்து பார்த்துக்கிட்டே என் பிள்ளைங்க, என் ஹஸ்பண்ட், அவங்களுக்கு தான் தெரியும். யாருக்கு தெரியும்? ஸோ பார்க்குறவங்கெல்லாம் கேட்குறவங்கெல்லாம் சொல்கிறாங்கன்றதுக்காக நம்ம என்ன அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். இதுதான் என்னோடய மைண்ட் தாட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்லாம் சின்னதாக ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்தாலே ஐயோ நமக்கு இப்படி ஆயிடுச்சு, என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்லாம் வந்துட்டு கொஞ்சம் பயம், உயிர் மேலே பயம் இருக்கும். ஆனால் இப்போ இல்லை. ஏன்னா இதெல்லாம் தாண்டி வந்துட்டோம்ல. இதெல்லாம் வந்து எனக்கு தெரியவே தெரியாது. சிசரோ சர்ஜரியோ எதுவுமே நடந்தது கிடையாது. நம்மளுடைய தைக்கும் பொழுது ஊசி குத்தி ரத்தம் வந்திருக்கு, இந்த இடத்துல இறங்கி இருக்கு. என் ஹஸ்பண்ட் கண்ணால் நிறைய தடவை, என் பசங்க கண்ணால் பார்த்துருக்கேன். இந்த இடத்துல இறங்கி இங்கே கீழே வந்திருக்கு ஊசி. நானே என் கையால் வந்து இப்படி எடுத்து விட்ருக்கேன். அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதை தவிர்த்து உடல்ல வந்து எந்த விதமான தையலோ எந்த விதமான கத்தியும் வச்சது கிடையாது. வச்சுட்டாச்சு, பட்டுட்டோம் நம்ம. இதுக்கப்புறம் அந்த பயம் எல்லாமே விட்டு போச்சு. வேணாம், பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன ஆகிட போகுது, போயிட்டா போ, அவ்வளோதான். இருக்கணும்னு இருக்கிற வரைக்கும் நம்ம இருப்போம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நமக்குன்னு நம்ம போ போக போக தானே அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தாட் வந்துருச்சு. அதனால் இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருப்போம். அதுதான் நம்ம வீடியோ போடுறது, நம்ம போஸ்ட் கொடுக்கறது. நல்லா பண்ணணும், ஹாப்பியாக பண்ணணும். மனசுக்குள்ளே ஆயிரத்தெட்டு கவலைகள் இருக்க தான் செய்யுது. யாருக்கு இல்லை கவலை, யாருக்கு இல்லை மன வருத்தம்? எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் நம்மளுமே. நம்ம என்னமோ நினைப்பாங்க பார்க்குறவங்க, அவங்களுக்கு என்ன சந்தோஷமாக இருக்காங்க, புருஷன் பொண்டாட்டி வெளியே போகிறாங்க, சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு என்ன ஜாலியாக இருக்காங்க. ஆமாங்க, ஜாலியாக தாங்க இருப்போம், சந்தோஷமாக தாங்க இருப்போம். ஏன்னா வலிக்கும் போதும் நாங்கள் வந்து அந்த வலியை நாங்கள் தானே அனுபவிக்கிறோம். அப்போ சந்தோஷமும் ஜாலியும் நாங்களே அனுபவிச்சுக்கிறோம். <laughs> நீங்கள் பார்த்துட்டு மட்டும் போங்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. எதுக்காகவும் கேர் பண்ணுற மாதிரி இனி கிடையாது. ஏன்னா அந்த வலிகளெல்லாம் வந்துட்டு தாண்டி நம்ம வந்ததுக்கு அப்புறமா இனி என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் தாட்குள்ளே நம்ம வந்துட்டு உள்ளே வந்துட்டோம். இதெல்லாம் வந்து நம்ம இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணதில்லை. இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது, இப்போ அடுத்தடுத்து மூமெண்ட் எல்லாம் போய்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. சப்போர்ட்டுக்கு வந்துட்டு நமக்கு இன்னும் நிறைய நம்மளுக்கு தேவை. ஏன்னா சொல் அதாவது நம்மக்கிட்ட எதுவுமே தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் சடனாக போகும்போது ஒரு ஆப்ரேஷன் டக்குன்னு போடால் டூ லேக்ஸ் அப்படின்னும் பொழுது நம்ம என்ன பண்ண முடியும்? ரெண்டு லட்சம் ரூபாய் நம்ம எங்கேருந்து எடுக்க முடியும் சொல்லுங்கள்? டக்குன்னு நமக்கு அப்போ நான் என்ன பண்ணுறது? அப்போ நம்மளுக்கு ஏதாச்சும் நம்ம பண்ணணும். பண்ணாதான் நம்மளால் நம்மளால் வந்துட்டு நம்மளுடைய ஃபேமிலிக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் கொடுக்க முடியும். ஃபஸ்ட்டாவது பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனுக்கு முன்னாடி நல்லா ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பேன். உங்களுக்கு தெரியும், டைலரிங் நம்மளது நிறைய போயிட்டே இருக்கும். ஸ்டாஃப்ஸ் வச்சு வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பியூட்டிஷியன் ஒர்க் போயிட்டுருக்கோம். மேக்கப் நிறைய அட்டன் பண்ணுவேன், நிறைய சர்வீஸ் எடுப்பேன். என்ன தான் கேட்குறாங்க இப்போவும். இப்போ ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதால இப்போ டாக்டர் கிட்ட கேட்டதுக்கு பரவாயில்லாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஸ்டெயின் பண்ணாமல் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இருந்த அந்த மூமெண்ட்டை இப்போ நம்ம கொண்டு வர முடியல. அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் போய்கிட்டே இருக்குது. இந்த செலவு, அந்த செலவு, மெடிசன் வாங்கணும், மருந்து வாங்கணும், மாத்திரை வாங்கணும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா போனில் வந்து குட்டியாக ஒரு சின்ன ஒரு ஃப்ராக்சர் இருக்குது. கொஞ்சம் சின்னதாக லைட்டாக மைன்யூட்டாக இருக்குது ஃப்ராக்சர். அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன்லேயே தெரிஞ்சிருக்கு. அதையுமே நேற்று அவர் வந்து சொல்கிறார், இதை வந்து எக்ஸசைஸ் மூலியமாக சரி பண்ணலாம், இல்லைனா ஃபிசியோ டாக்டர் மூலியமாக வந்துட்டு நீங்கள் அப்படியே சரி பண்ண பாருங்கள் அப்படின்னு. இப்போ அதுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே போனோன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டை நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இப்படி நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே இப்போ காசு வந்து எடுக்கிற மாதிரி இல்லை, கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அப்போ தான் நம்ம வந்து உயிர் வாழ்வோம், அடுத்த கட்டத்துக்கு போகணும். இன்னும் பசங்க இருக்காங்க, பிள்ளைங்களுக்கு அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். அந்த மாதிரி நமக்கு வந்து ரொம்ப டைட்டான சுச்சுவேஷனில் இருக்கும். அப்போ நம்ம அடுத்து ஏதாவது நம்ம ஃபேமிலிக்காக ஏதாவது பண்ண நம்மளால் முடிஞ்சது. அதனால் கொஞ்சம் யூடியூப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் அதிகமாக கொடுத்து விலாக் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியம், ரொம்ப இம்பார்ட்டண்ட், ரொம்ப தேவை. நிறைய விஷயங்கள் வந்து கடந்து வந்திருக்கோம். இனிமேல் இருக்கிற விஷயங்களையும் கடந்து போவோம். நம்ம இல்லாட்டாலும் நம்மளோட நினைவுகள் கண்டிப்பாக நல்ல உள்ளங்களை சுற்றி இருந்து கொண்டே தான் இருக்கும் நிச்சயமாக. ஆமாம், எனக்காக வேண்டி ப்ரே பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய, இப்போ வந்து சும்மா ஸ்கேன் எடுக்க போகிறேன்னு ஒரு ஷார்ட்ஸ் தான் போட்டிருந்தேன். நிறைய சகோதர சகோதரிகள் வந்து எனக்காக சொல்லிகிட்டே இருந்தீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, சந்தோஷமாக இருங்க, எல்லாமே நல்லா தான் நடக்கும். இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்கிறதால தான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நான் வந்து இப்படி வெளியே ரெக்கவரி ஆகி வந்திருக்கேன். இவ்வளோ பெரிய இதிலேருந்து நான் வெளியே வந்திருக்கேன்றது என்னால் திரும்பி பார்த்தேன்னா அந்த இடத்துக்கு வேண்டாம், நம்ம பார்க்க வேண்டாம், அதை பற்றி சிந்திக்க வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு மைண்ட் வந்து போகுது. அந்த இடத்துலேருந்து நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், இப்போ ஹாப்பியாக இருக்கேன், திருப்பி வெளியே போகிறேன், நானாக வண்டி வந்து ட்ரைவ் பண்ணுறேன். அதெல்லாம் வந்து எல்லாமே பார்க்குற உங்களால் மட்டும்தான். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுவேன், இந்த மாதிரியான வார்த்தைகள், உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், எனக்காக ப்ரே பண்ண நல்ல உள்ளங்கள் உங்களால் தான் வந்துட்டு இந்த அளவுக்கு நான் இருக்கேன். கண்டிப்பாக என்னுடைய குடும்பத்திற்காக நீங்களும் கட்டாயம் வந்து ப்ரே பண்ணுங்கள். உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நான் கண்டிப்பாக வந்து இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிறேன். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட்டு நான் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.